சமூக வலைதளங்களால் கவனச்சிதறல் அதிகரித்து வரும் நிலையில் இளைய தலைமுறையினரிடையே கவனக்குவிப்பை ஓவியக்கலை அதிகரிக்கச் செய்கிறது. காகிதங்களை வண்ணங்களால் நிரப்பி ஓவியமாக மாற்றும் இளைய தலைமுறையினரின் முயற்சி குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
வண்ணத்துப்பூச்சி பட்டாம்பூச்சியாக மாறும் பருவத்திற்கு இணையானதாக பதின் பருவத்தினரின் செயல்பாடுகள் உள்ளன. எந்தவித கட்டுப்பாடுமின்றி சிறகடிக்க துடிக்கும் பதின் பருவத்தினரை கட்டுக்குள் வைப்பதுதான் ஒவ்வொரு பெற்றோரின் பெரும் முயற்சிகளில் பிரதானமாக இருக்கிறது. தொழில்நுட்பம் வளராத நேரத்தில் பள்ளி, வீடு, ஓய்வு நேரங்களில் விளையாட்டு என்பது மட்டுமே இருந்த நிலையில் விளையாட்டு கூட செல்போனில் தான் எனும் அளவிற்கு பதின் பருவத்தினரின் ஆறாம் விரலாக செல்போன் மாறிவிட்டது. அளவு கடந்த செல்போன் உபயோகத்தால் பதின் பருவத்தினரின் கவனிப்பு திறன் ஒரு இடத்தில் 30 வினாடிகளுக்கு மேல் நீடிப்பதில்லை. இப்படிப்பட்ட 2000 குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் சேலம் தனியார் சைனிக் பள்ளியில் நடைபெற்ற ஓவியப் போட்டி அமைந்திருந்தது. 3 வயது குழந்தை முதல் 17 வயது பதின் பருவத்தினர் வரை பல பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டிகளில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். தொடர்ச்சியாக ஓவியம் வரைவது கவனிப்பு திறனை அதிகப்படுத்தி கல்வி சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட வைப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
நான் ஃபோர்த்துலேருந்து ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ட்ராயிங்கில் அதிக கான்சன்ட்ரேஷன் இருக்கனால கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, ஸ்கில் நிறைய டெவலப் ஆகுது. ட்ராயிங்கில் அதிக கான்சன்ட்ரேஷன் இருந்தால் நம்ம வந்து ஃபோன் அடிக்ஷன் அதிகமாக ஆகிறது இல்லை, ஸ்கில் டெவலப் ஆகுது. கான்சன்ட்ரேஷன் அதிகம் இருக்கனால ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்குது. அதனால்.
நான் ஃபோர்த்துலேருந்து ட்ராயிங் வரைகிறேன். ட்ராயிங் வரைகிறனால ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாகுது, கொஞ்சம் என்னோடய ஸ்கில் கொஞ்சம் அதிகமாகுது. காம்படிஷன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறனால அந்த ஒவ்வொரு இடத்துல என்னென்ன நமக்கு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கிது. இவங்க இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வரைகிறாங்க, நம்ம இந்த தடவை ப்ரைஸ் வாங்கினா அடுத்த தடவை நம்ம இவங்க மாதிரி கொஞ்சம் க்ரியேட் பண்ணணும், இந்த மாதிரி கொஞ்சம் ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கிது.
இந்தியாவின் தொன்மையான பாரம்பரியம், எனது கதாநாயகர்கள், வனவிலங்குகளை பாதுகாப்போம், சுற்றுச்சூழல் காப்போம் என பல்வேறு தலைப்புகளின் கீழ் நடத்தப்பட்ட போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தங்களது எண்ணங்களை வண்ணங்களால் நிரப்பினர். திரண்டு வரும் காட்டாற்று வெள்ளத்தை அணை போட்டு நிரப்புவது போல பதின் பருவத்தினரின் வேகமான செயல்பாட்டினை ஆக்கப்பூர்வமாக மடைமாற்றுவது போல இந்த ஓவியப் போட்டிகள் அமைந்திருந்தன. தாங்கள் நினைத்த கருத்தாக்கத்தை பல வண்ணமாக வரைந்து அதை காட்சிப்படுத்தியது கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக பிஞ்சு விரல்களில் வண்ணத்தை கொண்டு நிரப்பியதால் அந்த ஓவியங்கள் உயிர் பெற்றது போலவே காட்சியளித்தது. 30 வினாடிகளுக்கு கூட கவனம் செலுத்தாதவர்கள் 3 மணி நேரத்திற்கு மேலாக மெனக்கெட்டு தங்களது படைப்புகளை திறம்பட உருவாக்கினர். பெற்றோர் உள்ளிட்ட பெரியவர்கள் ஆக்கப்பூர்வமாக வழிகாட்டினால் அதனை சரியான முறையில் பதின் பருவத்தினர் பின்பற்றுவார்கள் என்பதை ஓவியக்கலை உறுதிப்படுத்துகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.